அனைவருக்கும் வணக்கங்க. திருநீற்று பச்சிலை பாருங்க, இதுலேருந்து தான் அந்த காலத்துல இருந்து திருநீறு தயாரிக்கிறாங்க. அப்படி ஒரு இலையை எடுத்து நம்ம முகர்ந்து பார்த்தாலே அப்படி ஒரு வாசனையா இருக்குங்க. இப்போ இதுலேருந்து தான் இது இருக்கு பாருங்க, இதுதான் சப்ஜா விதைகள் கிடைக்குங்க. சப்ஜா விதைகள் வந்து நம்ம இப்போ சர்பத்தெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் இப்படி ஊற வச்சுட்டாலே போதுங்க. இதை பாருங்க, இப்படி பண்ணாலே இதுலேருந்து கருப்பு கலரில் சின்ன சின்னதாக அந்த உள்ளுக்குள்ளார இருக்கும், அது நம்மளுக்கு கிடைக்கும், சின்னதாக கிடைக்குங்க. அது நல்லா கசக்கிட்டு எடுத்திங்கனாலே இதுலேருந்து விதைகள் வந்து கீழே விழுது. இதை வருது பாருங்க, இந்த கருப்பு கலரில் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, இதோ இதை வருது பாருங்க. இது தாங்க சப்ஜா விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பொறுமையாக கசக்கிட்டு அதுலேருந்து நம்ம இது மாதிரி விதைகளை வந்து நம்ம எடுக்கணுங்க. எடுத்துட்டு இதை தண்ணியில் ஊற வச்சோன்னா நல்லா பெருசாகுங்க. இப்போ நம்ம இங்கே எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து இது கொஞ்சம் வந்து இந்த சப்ஜா விதைகளையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சிங்க. இப்போ இதை வந்து ஏதாவது ஒரு தட்டில் அது மாதிரி போட்டு நான் உங்களுக்கு விதையை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த தண்ணிக்குள்ளே ஊற வச்சு அதை வந்து நம்ம குடித்தோம்னா நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி தருங்க. மிக்க நன்றிங்க.